என்ன போட்டு அடி அடின்னு அடிக்கிறான், என்னால தாங்கவே முடியல. பிரபல ஸ்டண்ட் மாஸ்டர் மேல டிக்டாக் இலக்கியா புகார். டிக்டாக் மூலமா ஃபேமஸ் ஆன இலக்கியா பிரபல ஸ்டண்ட் மாஸ்டர் திலீப் சுப்பராயன் மேல பரபரப்பு புகார் சொல்லியிருக்கிறது இணையத்துல பேசுபொருளா மாறியிருக்கு. தமிழ் திரையுலகத்துல முன்னணி ஸ்டண்ட் மாஸ்டரா வலம் வந்தவர் சூப்பர் சுப்பராயன். இவரோட பையனான திலீப் சுப்பராயனும் இப்போ சினிமாவுல ஸ்டண்ட் மாஸ்டரா பணியாற்றிட்டு வராரு. இவர் முதன் முதல்ல ஸ்டண்ட் மாஸ்டரா பணியாற்றின படம் ஆரண்ய காண்டம். அந்த படத்துல இவர் அமைச்சிருந்த ஸ்டண்ட் காட்சிகள் கவனம் ஈர்த்தது. அதுக்கு பின்னாடி புஷ்கர் காயத்ரி இயக்குன ஓரம் போ படத்துல பணியாற்றினாரு. அந்த படத்துல ஆர்யா நடிச்ச ஆட்டோ ரேஸ் எல்லாம் தத்ரூபமா திரையில வந்ததுக்கு திலீப் சுப்பராயனும் ஒரு காரணம். அதுக்கு பின்னாடி அட்டகத்தி, சுந்தரபாண்டியன், பீட்சா, நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம் மாதிரியான வெற்றி படங்கள்லயும் ஸ்டண்ட் மாஸ்டரா பணியாற்றினாரு. விஜயோட ஜில்லா, புலி, தெறி, வாரிசு, கோட், அஜித்தோட விஸ்வாசம், நேர்கொண்ட பார்வை, வலிமை, சூர்யாவோட காப்பான், கார்த்தி நடிச்ச தீரன், கடைக்குட்டி சிங்கம், தனுஷோட வடசென்னை அப்படின்னு பல முன்னணி நடிகர்களோட படங்கள்ல ஸ்டண்ட் மாஸ்டரா பணியாற்றி இருக்காரு திலீப் சுப்பராயன். இவரு ஸ்டண்ட் மாஸ்டரா மட்டும் இல்லாம தயாரிப்பாளராகவும் நடிகராகவும் களமிறங்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் வெளிவந்த அஞ்சல படம் மூலமா தயாரிப்பாளரா அவதாரம் எடுத்த திலீப் ரெண்டாயிரத்தி பதினேழுல ரிலீஸ் ஆன சங்கு சக்கரம் படத்துல ஹீரோவாவும் நடிச்சிருந்து ஏராளமான விருதுகளையும் வென்றிருக்காரு. இவர் தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அப்படின்னு பல்வேறு தென்னிந்திய மொழி படங்கள்லயும் பணியாற்றி இருக்காரு. சமீபத்துல வெளியான பவன் கல்யாணோட ஹரிஹர வீரமல்லு படத்தோட ஸ்டண்ட் மாஸ்டரும் திலீப் தான். தென்னிந்திய அளவுல பாப்புலரா இருக்கக்கூடிய திலீப் சுப்பராயன் மேல இன்ஸ்டா பிரபலம் டிக்டாக் இலக்கியா பரபரப்பு புகார் ஒண்ணு சொல்லி இருக்கிறது கோலிவுட் வட்டாரத்துல சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு. திலீப் சுப்பராயன் தன்னை அடிச்சு துன்புறுத்துனதா சொல்லி இன்ஸ்டா ஸ்டோரியில டிக்டாக் இலக்கியா பதிவிட்டு இருக்கிறதால இது கோலிவுட்ல ஹாட் டாபிக்கா பேசப்பட்டு வருது. இன்ஸ்டா ஸ்டோரியில இலக்கியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னோட சாவுக்கு ஸ்டண்ட் மாஸ்டர் திலீப் சுப்பராயன் மட்டும்தான் காரணம். என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டான். ஆறு வருஷமா அவன் கூட இருக்கேன். நிறைய பொண்ணுங்க கூட பழக்கம். அதை கேட்டா என்னை போட்டு அடிக்கிறான். நானும் பொறுத்து பொறுத்து என்னால முடியல. இதையுமே நான் போட்டா என்ன அடி அடின்னு அடிப்பான் அப்படின்னு தன்னோட இன்ஸ்டா ஸ்டோரியில குறிப்பிட்டிருக்காங்க. அந்த ஸ்டோரியில திலீப் சுப்பராயனோட போட்டோவையும் பதிவிட்டிருக்காங்க. இந்த பதிவோட ஸ்கிரீன்ஷாட்டுகள் இப்போ வைரல் ஆயிட்டு வருது.